கதை: முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்தது. ஒரு ஊரில் ஒருவன் இருந்தான். அவனிடம் நிறைய பணம் இருந்தும் திருட்டுப் பழக்கம் இருந்தது. ஒரு நாள் அவன் அடுத்த வீட்டில் இருந்த ஒரு பெரிய முழு பூசணிக்காயை திருடினான். அந்த கிராமத்தில் எல்லோரும் அதைப் பற்றி பேசினார்கள். பூசணிக்காய் திருடியது இவர்தான் இல்லையா என்று சந்தேகப்பட்டார்கள். ஒரு சிறுவன் நடந்து செல்லும்போது ஒருவன் அவனை நோக்கி, பூசணிக்காய் திருடியவன் பக்கத்து வீடுதான் என்று சொன்னான். காலம் கடந்து ஐந்தாம் தலைமுறை வரைக்கும் அந்த குற்றப்பெயர் போனது. பல ஆண்டுகள் கழித்து அந்த வம்சத்தில் பிறந்த ஒரு பெண் படிப்பை முடித்துக்கொண்டு ஊருக்கு வந்தாள். ஒருவர் அவளை பார்த்து, நீ யார் என்று கேட்டார். அப்போது அடுத்தவர் சொன்னார், அந்த பூசணிக்காய் திருடியவரின் கொள்ளுப்பேத்திதான் இவள் என்று. அந்த பெண்ணுக்கு மனம் உடைந்து அவள் கோவிலுக்குச் சென்று இறைவனை பிரார்த்தித்தாள். என் குடும்பத்தின் பழியை கழித்தருள்வாயாக என்று. அங்கு ஒரு சித்தர் வந்தார். அவர் கூறினார், உன் வீட்டில் தினமும் பசித்தவர்களுக்கு அன்னதானம் கொடு, பசியால் வாடுபவர்களுக்கு உணவளி, அது உன் குடும்பத்துக்கு நல்ல பெயரை தரும் என்று. அவள் அதை அப்படியே செய்தாள். 10 நாட்களில் ஊரில் நல்ல மாற்றம் ஏற்பட்டது. ஒரு நாள் ஒரு சிறுமியிடம் ஒருவர் வழி கேட்டார். அந்தச் சிறுமி பதிலளித்தாள், அங்கே தினமும் சாப்பாடு கொடுக்கும் வீடு இருக்கிறதே, அவர்களுடைய வீடு பக்கம்தான் என்று. இப்படியே அந்த குடும்பம் இனி திருட்டுப்பழியால் அல்ல, அன்னதானம் செய்பவர் என்னும் நல்ல பெயரால் எல்லோருக்கும் அறியப்பட்டது. மொரல்: தவறு செய்தால் பழி வரும். நல்ல செயல் செய்தால் அந்த பழி நீங்கும்.